யூசுஃப் அலைஸ்லாமுடைய வரலாறு சில உரைக்காக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி படிக்க வேண்டிய சூழல் வந்துச்சு அந்த வரலாறு கொஞ்சம் திருப்பி பாருங்களேன் அவங்க அவங்க வாழ்க்கையில் பட்ட எல்லா கஷ்டங்களும் இல்லையா அவங்க சகோதரர்களால தான் என்ன செய்யப்பட்டாங்க கிணத்துல தூக்கி வீசப்பட்டாங்க அவங்க சகோதரர்களாலதான் ஒரு அற்ப கிரியத்துக்கு விலை பேசப்பட்டாங்க சகோதரர்களாலதான் பாணிப குழு அழிக்க அனுப்பப்பட்டு அவங்க அவங்க ஒரு சந்தையில விலை பேசப்பட்டாங்க அவங்க சகோதரர்களாலதான் சந்தையில விலை பேசப்பட்டவங்க அரசவைக்குள்ள போனாங்க அரசவைக்குள்ள போனதுக்கு அப்புறம் அந்த அந்த பெண்ணுடைய சூழ்ச்சி ஏற்படுது சிறைச்சாலைக்கு வர்றாங்க பல ஆண்டுகள் சிறைச்சாலை ஒரு கனவுடைய விளக்கம் ரெண்டு பேருக்கு சொல்றாங்க நினைவுபடுத்த சொல்றாங்க அரசட்ட அவர் மறந்துடுறாரு ஷீதான் மறக்க இன்னும் பல ஆண்டுகள் சிறைச்சாலை அதற்கு பிறகு அரசனுடைய கனவுக்கு விளக்க விளக்கத்தை சொல்லி மக்களிடத்துல கண்ணியத்தை பெற்று மறுபடியும் அரசவைக்கு வர்றாங்க அத்துணை ஆண்டுகள் தந்தை அவங்க பிரிஞ்சுட்டாங்க அத்துணை ஆண்டுகள் உறவுகளை பிரிஞ்சுட்டாங்க எல்லா கண்ணியமும் எடுக்கப்பட்டுடுச்சு ஒரு நபிய விலை பேசினாங்க சந்தையில் ஒரு நபி சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டாங்க இவ்வளவு சோதனைகளையும் இவ்வளவு வேதனைகளையும் அனுபவிச்சவங்க இறுதி நேரம் வருது வந்து நிக்கிறாங்க முன்னாடி மன்னிச்சிருங்கன்னு சொல்லி என்ன வேணாலும் செய்யலாம் யூசுப் அலி இஸ்லாம் இல்லையா தன் ஒட்டுமொத்த வாழ்நாளையும் கேள்விக்குறியாக்கணவங்க முன்னாடி நிக்கிறாங்க கல்வி சலையும் சுத்தமான உள்ளம் உள்ளவங்க என்ன முடிவெடுத்தாங்க இல்லாத சரி வேலைக்கும் இல்லையோ உங்க மேலே இன்னைக்கு பழி தீர்க்கப்படாதுன்னாங்க இல்லையா இல்லையா அவங்க தந்தையோட உள்ளத்தை பாருங்க அலைசாலாமுடைய உள்ளத்தை அத்துணை செஞ்சதும் அவங்க பிள்ளை பிள்ளைகள் தானே அவங்களுக்கு தெரியும் சகோதரர்கள் தானே தெரியும் அந்த யூசுஃபுடைய சகோதரர்கள் தானே சொல்லி அவங்க தந்தை இடத்துல வந்து கடைசி நேரத்துல எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு வந்து நிக்கிறாங்க எங்களை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி ஒரே வார்த்தை சொன்னாங்க என் பிள்ளைகளே உங்களுக்காக அல்லாஹ் இடத்தில் பாவம் மன்னிப்பை கேட்பேன்னா நிக்கல்பின் சலீம் சுத்தமான உள்ளம் அது வெறுப்பை சுமக்காது அந்த குரோதங்களை சுமக்காது அது விரக்தியை சுமக்காது அது எதிர்ப்பை சுமக்காது கோபங்களை சுமக்காது அசுலைசெல் ஹரிசலம் உடைய உள்ளம் மக்காவுடைய வெற்றி அவ்வளவு அவங்களுடைய வாழ்நாளுடைய எல்லா சோதனைகளுக்கும் கண்ணி இழப்புக்கும் செல்வ இழப்புக்கும் உறவுகளுடைய பிரிவுக்கும் காரணம் யார் மக்காவாசிகள் உள்ள நுழையும் போது சொன்னாங்க இனிமேல் மக்காவுடைய கண்ணியம் பாதுகாக்கப்படாது குரேஷிகளுடைய தலை வெட்டி வீசப்படும் சொல்லி சுல்லிசாலாம் சொன்னாங்க அப்படியும் இந்த தினம் யார் மேலையும் பளிதிருக்கப்படாது நீங்கள் எல்லோரும் விடுதலை செய்யப்படுபவர்கள் என்று சுல்லஹ்வல் அல்லிஸ்லாம் சொன்னாங்க